ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்த நீட் தேர்வில் இருநூறு கொஸ்டினில் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி பதிமூணு கொஷின்ஸ் வந்து அரசு இலவச நீட் பயிற்சி தேர்வுகளில் கேட்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு இலவச நீட் தேர்வு அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வீக்லி டெஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெய்லி அந்த ரிவிஷன் டெஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம அதுக்கான வீடியோஸ் இதெல்லாமே அப்லோட் பண்ணியிருந்தோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸஸ் இது எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இதையே உங்களுக்கு வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த அகடமிக் இயர், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் நீட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அதற்கான வீடியோஸ் ப்ளஸ் வந்து கொஷின் பேப்பர் இது எல்லாமே நம்மளுடைய நீட் பயாலஜி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதனால் அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்து யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம், சரிங்களா. ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் இயர்லேயும் இந்த மாதிரி வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி பதிமூணு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் நீட் தேர்வில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களோட பலர் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் படித்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் சேரும் மாணவ மாணவியர்களுக்கு இது உதவிகரமாக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வுக்கான முடிவு நமக்கு வந்து எப்போன்னு தெரியும், ஜூன் வந்து பதினாலாம் தேதி வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அடுத்த இயருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஆன்சர்ஸ் ஒரு பிடிஎஃப் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். வீக்லி டெஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ராக்டிஸ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே, சரிங்களா. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து வீக்லி டெஸ்ட்டு நாலு, ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு மூணு டெஸ்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாமே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்க. ஃப்ரீ டைமில் அதெல்லாமே டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. லெவன்த்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அது லெவன்த்துக்குமே தனியாக இருக்குது, சரிங்களா. லெவன்த்துக்குன்னு அதுக்கடுத்து ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் டூ டுவெல்த்துக்குன்னு தனி போர்ஷன்ஸாக இருக்குது. அதனால் நீங்கள் லெவன்த்துக்கு படி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கணுனாலும் சரி, அல்லது டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கணுனாலும் சரி, அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்லேயே லெவன்த்து அண்ட் டுவெல்த்து தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி எல்லாத்துக்கும் தனித்தனியான ஆன்சர்ஸ் இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பாருங்கள். நீட்ஸ் எக்ஸாம்ஸ் சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.